அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். இந்திய சினிமாவின் தந்தை என்று போற்றப்படும் தாதா சாகேப் பால்கே அவர்கள் தனது முதல் படமான ராஜா ஹரிச்சந்திரா திரைப்படத்தை எப்படி எடுத்தார் என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். தமது முழு நீள திரைப்படத்தின் முன்னோட்டமாக அங்குராட்சி வாட் என்ற குறும்படத்தினை எடுத்து பார்த்து தமது சோதனையில் வென்றதை அறிந்த தாதா சாகேப் பால்கே நடிகர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களை தயார் செய்தார். அடுத்ததாக என்ன கதையை படமாக்கலாம் என்று தனது படத்தின் ஒளிப்பதிவாளராக நியமிக்கப்பட்டுள்ள ட்ரிம்பிக் பி தெலக் என்பவரிடம் ஆலோசனை செய்தார். நாடகங்களை பார்த்து முடிவு செய்யலாம் என்று அவர் சொன்னதும் அன்று பம்பாயில் போடப்பட்ட அனைத்து நாடகங்களையும் கண்டறிந்தார். தாதா சாகேப் பால்கேவை கவர்ந்தது ராஜா ஹரிச்சந்திரா என்னும் புராண நாடகமே. இதனை படமாக்க விரும்பினார். அந்த நாடகத்தை சினிமாவிற்கு தகுந்தபடி திரைக்கதை எழுதி படப்பிடிப்பை தொடர்ந்தார். ஆறு மாதங்கள் மற்றும் இருபத்தேழு நாட்களில் படப்பிடிப்பை முடித்து மூவாயிரத்தி எழுநூறு அடியில், அதாவது சுமார் ஆயிரத்தி நூறு மீட்டர் என்ற அளவுள்ள நான்கு ரீல்களில் ராஜா ஹரிச்சந்திரா என்னும் மௌன படத்தினை உருவாக்கினார். இதுதான் இந்தியாவில் முதன் முதலாக எடுக்கப்பட்ட மௌன மொழி திரைப்படம் என்ற பெருமையை பெற்றது. இதில் ஹரிச்சந்திரனாக, அதாவது கதாநாயகனாக தாத்ரேயா டாப்கே நடித்தார். இவர்தான் இந்திய திரைப்படங்களின் முதல் கதாநாயகன் என்று போற்றப்படுகிறார். ஹரிச்சந்திரன் மனைவி வேடத்தில், அதாவது ராதா தாராமதி என்னும் வேடத்தில் அண்ணா சதுங்கே என்ற ஆண் நடிகர்தான் பெண் வேடத்தில் நடித்தார். இந்திய சினிமாவில் கதாநாயகியாக நடித்த முதல் நபர் இவர்தான். இப்படி கடும் போராட்டங்களை சந்தித்த ராஜா ஹரிச்சந்திரா என்னும் மௌன மொழி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பம்பாயில் உள்ள ஒலிம்பியா தியேட்டரில் திரையிடப்பட்டது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மே மாதம் மூணாம் தேதி அன்று கிர்கானில் உள்ள கொரோனேஷன் சினிமாட்டோகிராப் மற்றும் வெரைட்டி ஹாலிலும் பல திரையரங்குகளிலும் வெளியிடப்பட்டது. இது வணிக ரீதியாக வெற்றி பெற்றதுடன் நாட்டில் திரைத்துறைக்கு அடித்தளம் அமைத்தது. ஆனால் படத்தின் முதல் மற்றும் நான்கு ரீல்கள் மட்டுமே மீதமிருந்தன. மற்ற ரீல்கள் தொலைந்து போனது என்பது துரதிர்ஷ்டமானது. இப்போதும் இந்திய தேசிய திரைப்பட ஆவண காப்பகத்தில் இந்த இரண்டு ரீல்கள் மட்டுமே பாதுகாக்கப்படுகின்றன. அவை நாற்பது நிமிடங்கள் மட்டுமே ஓடும் மௌன படமாக இருக்கின்றன. முதல் சினிமாவை மௌன சினிமாவை தமது சொந்த செலவில் போராடி எடுத்து நமக்கு வழங்கிய தாதா சாகேப் பால்கே அவர்களை இந்திய திரையுலகம் தமது தந்தையாக போற்றி அவரின் பெயரில் கலைத்துறையில் சாதிப்பவர்களுக்கு விருதுகளை வழங்கி கௌரவப்படுத்தி வருகிறது. அடுத்த வீடியோவில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் பேசும் படத்தை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.